வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. அஃலலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர். அநியாயக்கார அரசனின் முன்னால் சத்தியத்தை எடுத்துரைப்பதும் ஒரு சிறந்த அறப்போர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு தூய இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று நாம் வாழும் உலகில் பல்வேறு மதங்கள் மலிந்து கிடப்பதை நாம் காண்கிறோம். அனைத்து மதங்களும் மதவாதிகளும் தங்களுடைய மதமே சிறந்தது என்று அறிவித்துக் கொள்கின்றனர், அதை பிரச்சாரமும் செய்கின்றனர். எனினும் இஸ்லாம் மற்ற மதங்களை விட பல வகையில் சிறந்திருப்பதை சிந்தனையாளர்கள் கூட ஒப்புக்கொள்கிறார்கள். இஸ்லாம் வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டும் சொல்லித்தரும் மார்க்கமாக இல்லாமல் மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் கவனிக்கிறது, அதில் தலையிடுகிறது, தக்க தீர்வையும் சொல்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை மனித கரங்களால் மாசுபடுத்த முடியாத மகத்தான வேதத்தை இஸ்லாம் மட்டுமே வைத்திருக்கிறது. ஆயினும் மத்தியில் ஆளும் மோடி அரசு, பாஜக அரசு இன்று இஸ்லாத்தை பற்றி ஒரு போலியான விஷமத்தனமான பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. இஸ்லாம் பெண்ணுரிமைக்கு எதிரானது என்றும் பெண்களை அடிமைத்தனம் செய்கிறது என்றும் ஒரு விஷமத்தனமான கருத்தை பரப்பி வருகிறது. உண்மையில் இந்த பசுத்தோல் போர்த்திய கயவர் கூட்டம் யார் என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் பெண்களுக்கு மறுமணம் கூடாது என்று உடன்கட்டை ஏறுதல் என்ற பெயராலே அவர்களை உயிரோடு நெருப்பில் தள்ளி கொளுத்திய கூட்டம். கடவுளுக்கு காணிக்கை என்ற பெயராலே பெண் சிசுக்களை உயிரோடு மண்ணில் புதைத்து அவர்களை நரபலி வேட்டையாடிய கொலைகார கூட்டம். ஆடல் என்றும் பாடல் என்றும் தெய்வத்தின் பெயராலே பெண்களை போக பொருளாகவும் காட்சி பொருளாகவும் ஆக்கி ரசித்த காம கூட்டம். தாழ்ந்த ஜாதி என்ற ஒரே காரணத்திற்காக பெண்கள் கூட என்று பார்க்காமல் அவர்களை வழிபாட்டு தலங்களுக்குள் நுழைய அனுமதிக்காமல் ஓட ஓட விரட்டி அடித்த கொடூர கூட்டம்.
இப்படி அனைத்து கட்டங்களிலும் பெண்களை கொத்தடிமைகளாக ஆக்கி அவர்களுடைய வழிபாட்டு உரிமை, கல்வி உரிமை, சொத்துரிமை என அனைத்து உரிமைகளை மறுத்த இந்த பாவிகள், பெண்ணுரிமையை பற்றி பேசக்கூட தகுதி இல்லாத இந்த பாவிகள் இன்றைக்கு இஸ்லாத்தை பற்றி இஸ்லாம் பெண்ணுரிமையை பறிக்கிறது என்றும் பெண்களுக்கு எதிரானது என்றும் ஒரு பசப்பு வாதத்தை பேசிக்கொண்டு அலைகிறார்கள். அதற்கு கருவியாகவே இந்த பொது சிவில் சட்டத்தை கையிலும் எடுத்துள்ளார்கள். அந்த குருடர்களுக்கும் செவிடர்களுக்கும் முறைக்கும் விதமாகவே இஸ்லாத்தின் பெண்ணுரிமையை பற்றியே நான் பேச வந்துள்ளேன். இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கான உரிமையை வாரி வாரி வழங்கிய மார்க்கம். இஸ்லாமிய வேத நூலான திருமறை quran சொல்லுது, வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மக்ரூஃப். பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போலவே அவர்களுக்கு சிறந்த முறையில் உரிமைகளும் உள்ளன. என்ன சொல்லுது? பெண்களுக்கு உரிமைகள் சிறந்த முறையில் இருக்குன்னு சொல்லிய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். எந்த மதத்தினாலையும் எந்த ஒரு கொள்கையினாலையும் கொடுக்க முடியாத உரிமைகளை வாரி வாரி வழங்கிய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். ஒரு பெண்ணை மகளாக, மனைவியாக, தாயாக இப்படி அனைத்து நிலைகளிலும் அவர்களுடைய உரிமைகளை அவர்களுக்கு வாங்கி வாரி வாரி வழங்கிய மார்க்கம். இப்படி வழங்கின இந்த மார்க்கத்தை பார்த்து இன்னைக்கு நீ என்ன சொல்ற? உரிமைகள் மறுக்கப்பட்ட மார்க்கம். அப்ப உன்னுடைய நூல்கள்ல இந்த மாதிரி பெண்களுக்கான உரிமைகள் ஏதாவது இருக்குன்னு காட்ட முடியுமா? இல்ல ஒருவேளை நீ காட்டிட்டினாலும் அதை என்னைக்காவது நடைமுறைப்படுத்தினாங்கிறத நீ செயல் காட்ட முடியுமா? அப்ப எங்களுக்கு இஸ்லாம் அடுக்கடுக்கான உரிமைகளை வாரி வாரி வழங்கியிருக்கு. முதல்ல ஒரு பெண் சிசு, அந்த பெண் வந்து சிசுவாக இருக்கா, ஒரு குழந்தையாக இருக்கா, அப்பமே எங்களுக்கு உரிமையை வழங்கியிருக்கு. உலகமெல்லாம் பெண் குழந்தை பிறந்தாலே முகத்தை சுளிக்கக்கூடியவர்களாக, பெண்ணுனாலே இழிபிறவி, பெண் பிறந்தாலே அவமானம் கருதின காலத்துல திருமறை quran சொல்லுது, அந்த பெண் குழந்தை பிறக்கும் தருணத்தை அழகா வர்ணிக்குது. புஷ்ரா, அது ஒரு நற்செய்தின்னு சொல்லுங்க. பெண் குழந்தை பிறந்தா உங்களுக்கு நற்செய்தின்னு சொல்லுங்கன்னு எங்களுடைய மார்க்கம் சொல்லுது. நாங்க இஸ்லாமியராகிய நாங்களும் ஒரு பெண் குழந்தை பிறந்தா அதை நற்செய்தியா தான் எடுத்துக்கொள்வோம்.
திருமறை quran பெண் சிசு கொலைய கண்டித்து வசனம் இருக்குது, லா தக்துலு அவுலாதுக்கும் மின் இம்லாக், வறுமைக்கு அஞ்சி உங்களுடைய குழந்தைகளை கொலை செஞ்சிடாதீங்க. அப்ப உலகமெங்கும் பெண் சிசு கொலை மலிஞ்சு கிடந்துச்சு. இந்த உசிலம்பட்டியில பெண் சிசு கொலைக்கு பேர் போன உசிலம்பட்டியில இன்ன வரைக்கும் உன்னால பெண் சிசு கொலையை தடுக்க முடிஞ்சுச்சா? அதை என்ன செஞ்ச? நரபலின்ற பேர்ல, கடவுளுக்கு காணிக்கை என்ற பேர்ல நீனே ஊக்குவிச்சியே. பெண் சிசு கொலைய தடுக்கிறதோடு மட்டும் இல்லாம திருமறை quran சொல்லுது, பி ஐ தம்பின் குதிலத், எதற்காக அந்த பெண் குழந்தைய நீ உயிரோட புதைச்சண்டு மறுமையில, அதாவது மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கே, அந்த மறுமையில நீ விசாரிக்கப்படுவ, தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவன்னு சொல்லி எங்களுடைய திருமறை quran சொல்லுது. அன்பிற்கே பிறப்பிடமான கரவுரை எல்லாம் கல்லறையாக மாறி போனதை நம்ம பார்த்தோமா இல்லையா? அப்ப ஒரு பச்சிளங்குழந்தை, ஒரு பெண் சிசுக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களுடைய கண்ணியத்தை உயர்த்துதுன்னா இது எவ்வளோ பெரிய மார்க்கம். இந்த மார்க்கத்துல எங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமைகள் தரப்பட்டிருக்கு. இந்த மார்க்கத்தை பார்த்து உரிமைகள் மறுக்கப்பட்ட மார்க்கம் சொன்னீன்னா அதை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல ஒரு மகளா இருக்கா, இந்த மகள் வளர்ந்துடுறா, பருவமடைகிறா, மனைவின்ற ரேஞ்சுக்கு போறா. அப்ப திருமணம் ஆகுது. திருமணத்துடைய ஆரம்பம், திருமணம்னு சொல்லும் போதே அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பெண்கள்கிட்ட சம்மதம் வாங்கி எந்த ஒரு திருமணமுமே நடந்ததில்லை. தகப்பன் யாரை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறாரோ அவரை தான் நீ திருமணம் செஞ்சுக்கணும் சொல்வாங்க இல்லையா? ஒரு கேவலமான பழமொழி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். எப்படி ஒரு கல்லை கொண்டாந்து கட்டி வச்சாலும் அதுதான் உனக்கு கதி, ஒரு புல்ல புடுங்கிட்டு கொண்டாந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலும் அதுதானே கதின்னு ஒரு கேவலமான பழமொழியை வச்சு பெண்களை அடிமைத்தனம் செஞ்சியே, இதை விட ஆதாரம் வேணுமா? ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு பெண்ணுண்டா அவ திருமணத்திற்கு தயாராகும் போது அவ திருமணத்தை குறித்து அவள்கிட்ட சம்மதம் கேளுங்க அப்படின்னு சொல்லி தராங்க. ஒரு கன்னி பெண்ணாக இருந்தால் அவ திருமணம் சொன்னோனியும் என்ன செய்யணும்? மௌனமாக இருந்தால், அந்த திருமணத்தை குறித்து மௌனமாக இருந்தா அதையே நீங்க சம்மதமா எடுத்துக்கோங்க.
இதே ஒரு விதவை பெண்ணாக இருந்தால் அவளுக்கு நீங்க மறுமணம் செஞ்சு வச்சீங்கன்னா அவ வாயை திறந்து சம்மதம் சொன்னாதான் நீங்க திருமணத்தை நடத்தி தரணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு பெண்மணி வராங்க. யா ரசூலுல்லாஹ், என்னுடைய இறை தூதரே, என்னுடைய தகப்பன் எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஆண் மகனை எனக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க, நான் என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியா, உனக்கு பிடிக்காத ஆண் மகனை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்களா, அந்த திருமணமே செல்லாதுன்னு சொல்லி அது ரத்து செய்யறாங்கன்னு நாம பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கான உரிமைகளை மீட்டு கொடுத்தாங்க. அவங்க மேல அக்கறை செலுத்தி செலுத்தி அவங்களுடைய அனைத்து உரிமைகளையும் வழங்கினாங்கன்னு நாங்க பார்க்கிறோம். இதே போல இந்த திருமணத்துல விரும்பிய ஆண்மகனை தேர்வு செய்து கொள்ளலான்ற உரிமையை கூட இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு வழங்கியிருக்கு. சில மார்க்க வரம்புகளோட இந்த ஆண்மகனை நான் தேர்வு செய்யறேன், என்னுடைய திருமணத்துக்காக நான் தேர்வு செய்யறேன்டா, அதை ஒருபோதும் எங்களுடைய மார்க்கம் தடுக்கல. திருமணத்துக்கு தயாராகிறீங்க, திருமணம் செய்ய போறீங்க, அதுல கூட ஒரு உரிமை இருக்கு, மகர்ன்ற மனக்கொடை. வஆத்து நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, பெண்களுக்கு அவர்களுடைய மனக்கொடைகளை கட்டாயமா கொடுத்துருங்க. எப்படி இன்னைக்கு நாம பரவலா பார்த்துக்கிட்டு இருக்க திருமணம் எப்படி நடக்குது? வரதட்சணை திருமணம் பார்க்கிறோமா இல்லையா? இந்த வரதட்சணையால பெண்கள் எந்த அளவுக்கு அவதிப்படுறாங்க. ஆனா இதை இஸ்லாம் உடைக்குது. இந்த மாதிரி திருமணம் செய்யாதீங்க. நீங்க என்ன செய்யுங்க, ஒரு ஆண்மகன் திருமணத்திற்கு தயாரானா அந்த பெண்ணுக்கு நீங்க பொண்ணோ பொருளோ உங்களுடைய பொருளாதாரத்திற்கு தக்கவாறு கொடுத்து திருமணம் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லி காட்டிய வழிகாட்டிய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். இந்த மாதிரி மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்க. மகர் கொடுத்து திருமணம் செய்றாங்க, கணவன் மனைவியா நல்ல முறையில வாழ்றாங்க. வாழ்ந்து ஏதோ ஒரு கட்டத்துல இருவருக்கும் பிடிக்கல, அப்ப விவாகரத்து கொடுக்கறான் இந்த ஆண்மகன்னா, நீ கொடுத்த மனக்கொடை மகரை திரும்ப கொடுக்க தேவையில்லை அந்த பெண்கள். இப்படி ஒரு உரிமையும் வழங்கிய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். விவாகரத்து ஆயிருச்சு, பின்னாடி என்ன, அந்த பெண்ணுக்கு விவாகரத்து பொருளாதார பாதுகாப்பையும் ஏற்படுத்திய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம்.
என்னது? உலகத்திலேயே முதன் முதலாக பெண்களுக்கு ஜீவனாம்சத்தை கொடுக்க சொல்லிய மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். இன்னைக்கு நீ கொடுக்கிற ஜீவனாம்சம் மாசம் 100 500, அதை வாங்குறதுக்காக அந்த பெண்கள் கோர்ட்டும் வாசப்படியும் அலைஞ்சு அலைஞ்சு காலமெல்லாம் காத்து கிடக்குறாங்களே, அது மாதிரி ஒரு ஜீவனாம்சமா? கிடையவே கிடையாது. எங்களுடைய பெண்கள் வாங்குற ஒரு ஜீவனாம்சம் அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அவங்கள தயார்படுத்தி கொள்ற மாதிரியான ஒரு ஜீவனாம்சத்தை எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு வாங்கி கொடுக்குது. அப்ப இந்த மாதிரி திருமணத்துல எவ்வளவு உரிமைகளை வழங்கிய மார்க்கம் எங்க மார்க்கம். போதும், எங்க உரிமைகள் எங்களுக்கு போதும், எங்க மார்க்கம் கொடுத்த உரிமைகள் எங்களுக்கு போதும். நீ வந்து இதுல கைய வைக்க வேணாம், நீ வந்து இந்த உரிமைகள்ல மூக்க நுழைக்க வேணாம். இந்த திருமணத்திலேயே என்ன செஞ்சுறாங்க? அவங்க கணவனை பிரிஞ்சிடுறாங்க, கணவனை இழந்து விதவையாயிடுறாங்க. இப்ப மறுமணத்துக்கான உரிமையும் தந்த மார்க்கம் எங்களுடைய மார்க்கம். நீ எப்படி வச்சிருந்த, நீ எப்படி நடத்தின பெண்களை? மறுமணம் செய்யறதையே ஒரு அசிங்கமா நினைச்சிய. கணவனை இழந்த பெண்களை, கணவனை இழந்துட்டியா, நீ இந்த உலகத்துல வாழ தகுதியே இல்லை, நீனும் செத்துப்போன்னு சொல்லி அவங்கள உடன்கட்டை ஏறுதல் என்ற பெயராலே உயிரோட நெருப்புல தள்ளி கொளுத்துனிய. உயிரோட வாழக்கூட அந்த பெண்களை விடலையே. நீ என்ன பெண்ணுரிமையை பத்தி பேசுற? பெண்ணுரிமையை பேச என்ன தகுதி இருக்கு உனக்கு முதல்ல? அதுக்கு அடுத்த காலகட்டத்துல பெண்களுக்கு மொட்டை அடித்து வாசல்ல கூழாங்கற்களை நிரப்பி அதுலதான் நீங்க படுத்துக்கணும், உங்களுக்கு வேற எந்த உணர்வும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி பெண்களை கேவலமா கொடுமைப்படுத்தினிய. இத உடைக்கிறாங்க எங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி செஞ்ச காலகட்டத்துக்கெல்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுக்கான மறுமண உரிமையை கொடுக்கறாங்க, மறுமணத்தை ஆதரிக்கிறாங்க. மறுமணத்தை செஞ்சு வச்சு அவங்களே விதவைகளை திருமணம் செய்து அதுல வழிகாட்டவும் செய்யறாங்க. அப்ப இப்பதான் நீ என்ன செய்யற? மறுமணத்தை பத்தியே பேச ஆரம்பிக்கிற. ஒரு தந்தை தன் மகளுக்கு மறுமணம் செய்து விட்டார், மறுமணம் செய்து விட்டார் என்ன செய்யற? படம் காட்டுற, விளம்பரப்படுத்துற. இது ஒரு புரட்சியா? இன்னைக்குதான் இந்த தலைவர்கள் பெண்களுக்கான மறுமணத்தை பத்தியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது எப்பேற்பட்ட காலம்? எழுத்தறிவு உள்ள காலம், விஞ்ஞான அறிவு வளர்ந்த காலம், எதையும் பற்றி விமர்சிக்கலான்னு கருத்து சுதந்திரம் உள்ள காலம். இந்த காலத்துல இதனா பேசுறது ஒரு புரட்சியா? இதற்கெல்லாம் முன்னோடியாக 1400 வருஷங்களுக்கு முன்னாடியே எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமணம் செய்யற உரிமை எங்களுக்கு கொடுத்தாங்களே.
அது எவ்வளோ பெரிய உரிமை. மறுமணம்னு சொன்னாலே இன்னைக்கும் பல சமூகங்களால ஜீரணிக்க முடியலையே, அது எப்படி இந்த பெண் இன்னொருத்தி கூட போய் வாழ்வாண்டு கொச்சையா கேள்வி கேட்கிறார்களே. அப்ப உலகத்துக்கெல்லாம் முன்னோடியாக மறுமணத்தை எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதரிச்சாங்க. சொல்றாங்க, பெண்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமாக அவங்க மறுமணம் செய்து கொள்ளலாம் சொல்லி உரிமையை வழங்குறாங்க. உரிமையை வழங்கி 1400 வருடங்களாக ஒட்டுமொத்த பெண்களுடைய கற்புகளையும் காப்பாத்தி கொண்டிருக்காங்க. அப்ப மறுமணத்துல எவ்வளோ பெரிய உரிமை எங்களுக்கு இருக்கு. இது மாதிரியே இன்னும் அநேக உரிமைகளை எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு வாரி வாரி வழங்குது. சொத்துரிமை இருக்கு, தாய்க்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லி அவங்கள கண்ணியப்படுத்துது. அப்ப சொத்துரிமையை பத்தி இப்பதான் நீ பேசுற, இன்னைக்கு தான் நீ வாங்கியிருக்க. எந்த ஒரு புரட்சியும் இல்லாமல், எந்த ஒரு எழுச்சியும் இல்லாமல் 1400 வருடங்களுக்கு முன்பே இஸ்லாம் எங்களுக்கு சொத்துரிமையை வழங்கியது. இந்த மாதிரி கற்றல், கற்பித்தல், கல்வி கற்கிற உரிமை, பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற உரிமை, வழிபாட்டு தலங்களுக்குள் பெண்கள் நுழையக்கூடாதுன்னு தடுத்திய. அப்ப புனித ஆலயமான மக்காக்குள்ள இன்னைக்கு நாங்க காபாக்கு சென்று வரோமே, அங்க போய் தொழுகை நடத்துறோமே, இது போல அதிக அதிகமான உரிமைகளை மார்க்கம் எங்களுக்கு வழங்கியிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி பேருரையின் போதும் சரி, மரணிக்கும் வரைக்கும் சரி, பெண்கள் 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 தான் வலியுறுத்தினாங்க. இஸ்தௌ பின் நிசாயி ஹைரா, உங்களுடைய பெண்களிடத்தில் நல்ல முறையில நடந்துக்கோங்க, அவங்க அடைக்கலமா தரப்பட்டவங்க, அதை குறித்து மறுமையில நீங்க கேள்வி கேட்கப்படுவீங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க மட்டும் சொல்றோமா இந்த உரிமை போதும், இந்த சட்டம் போதும்னு எங்க பெண்கள் மட்டும் சொல்றாங்களா? இல்ல, உன்னுடைய பெண்களும் சொல்லியிருக்காங்க. பாரதிய ஜனதா தலைவர் சுப்பிரமணிய சுவாமியின் மகள் சுஹாசினி ஹைதர் என்ன சொன்னாங்க? இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு தேவையான அனைத்து உரிமைகளையும் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருச்சுன்னு சொன்னாங்களே. அப்ப இனிமேலும் எவ்வளவு பெண்கள் சொல்ல இருக்கிறாங்க. ஆகவே இஸ்லாம் ஒருபோதும் எங்களை அடிமைத்தனம் செய்யவும் இல்லை, ஒருபோதும் எங்களுடைய பெண் உரிமைகளை பறிக்கவும் இல்லை. மாறாக கற்பு நெறியுடன் மிகவும் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாவிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.